நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பார்லிமெண்ட்டுக்கும் சட்டசபைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தும் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பாக சட்டத்தை விரைவில் கொண்டு வருவதற்கு மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான தேர்தல் குழு அளித்துள்ள 10 பரிந்துரைகளில் 2 கட்டங்களாக இதை செயல்படுத்தலாம் என கூறப்பட்டுள்ளது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் சிறுவயதிலேயே சேரும் வகையில் NPS Vatsalya என்ற திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. ஓய்வூதிய நிதி நிர்வாகம் மற்றும் மேம்பாட்டு ஆணையமான PFRDA கண்காணிப்பில் செயல்படக்கூடிய NPS Vatsalya திட்டத்தை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் துவக்கி வைத்து ஒரு சிறுவனுக்கு அடையாள அட்டை வழங்கினார். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசம் மீது சீனா தொடர்ந்து உரிமை கோரி வருகிறது. இந்த விவகாரத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வரும் நிலையில் அருணாச்சல பிரதேசத்தை ஒட்டிய பகுதியில் புதிய ஹெலிகாப்டர் தளத்தை சீனா அமைத்து வருவதால் இரு நாட்டு எல்லையில் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஹெலிகாப்டர்கள் நிறுத்தும் இடம் மற்றும் விமான கட்டுப்பாட்டு மையம் மற்றும் பணிமனை 600 மீட்டர் நீள ஓடுதளம் இவைகளை சீனா இந்தியாவின் எல்லையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் சீனாவுக்கு சொந்தமான இடத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதி செம்மடைப்பட்டி அருகே பெட்டிநாயக்கன்பட்டி கிராம பகுதியில் உள்ள பொது ஓடையில் மர்மமான முறையில் 10க்கும் மேற்பட்ட மயில்களை அடையாளம் தெரியாத சிலர் விஷம் வைத்து கொன்று ஓடையில் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த உத்திராவதி பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதி குண்டடம். இங்கே சுமார் 70,000க்கும் மேற்பட்ட மேம்பாட்டு பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதில் பாதாள சாக்கடை திட்டப் பணிகளும் நடைபெற்று வருவதால் அப்பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. திண்டுக்கல் அரசு மருத்துவமனை முன்பு பொதுமக்கள் சாலை மறியல். திண்டுக்கல் அருகே நேற்று ஆட்டோவில் சென்ற பிரபாகரன் என்ற நபர் விபத்தில் மரணமடைந்தார். மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக சாலை மறியல், போக்குவரத்து பாதிப்பு. முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களின் ஆலோசனைப்படி சூலூர் சட்டமன்ற தொகுதி EP Kandasamy MLA அவர்களின் முன்னிலையில் ADMK உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சாமளாபுரம் பேரூராட்சியில் கழக செயலாளர் பாலசுப்ரமணியம், துணைத் தலைவர் குட்டி வரதராஜ் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.